புதுச்சேரி யூனியன் பிரதேசம் ஆரோவில் பகுதியில் உள்ள மக்கள் மாடுகளை அலங்கரித்தும் பொங்கல் வைத்தும் கும்மியடித்தும் பொங்கலை உற்சாகமாக கொண்டாடினர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தமிழகம் முழுவதும் இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரியை அடுத்த ஆரோவில் பகுதியில் உள்ள மக்கள் பொங்கல் பண்டிகையை பாரம்பரிய முறைப்படி வெகு விமர்சையாக கொண்டாடினர். புத்தாடைகள் அணிந்தும் காளைகளை அலங்கரித்தும் மேளதாளங்கள் முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினர். தொடர்ந்து பானைகளில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படையலிட்டு பெண்கள் கும்மியடித்து பொங்கலை வெகு விமர்சையாக கொண்டாடினர்.
புது பானை வாங்கி வந்து பொங்கலை பொங்கல், வாசலிலே பொங்கல் வைப்போம் பொங்கலை பொங்கல். பச்சரிசி வெல்லம் வைப்போம் பொங்கலை பொங்கல், பரங்கிக்காயை பக்கம் வைப்போம் பொங்கலை பொங்கல்.